Welcome to Uikattu Raja Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா, எங்கள் தோட்டத்தில் வயல் நடுவு நடக்கிறது. இந்த இருக்கா, ஒரு 1 ஏக்கர் இருக்கும். இப்போ இதில் மட்டும்தான் வயல் நட போகிறோம். இது ஃபுல்லாக வேலைக்கு வச்சுருக்கோம். ஃபுல்லாக நாற்று பிடுங்கி இது ஃபுல்லாக நடுறது தான் இந்த ப்ராசஸிங்கு. சரியான மழைங்க. இந்த மழையெல்லாம் தாண்டி இதை நடணும். இப்போ நட்டோம்னா இன்னும் ஒரு 4 மந்த் நம்ம திருப்பி அறுவடை பண்ணிடலாம். இப்போ இது ஃபுல்லாக டிராக்டர் வச்சு கொஞ்சம் இன்னொரு ஆட்டை உழணும். விவசாயங்கிறது நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு போடுறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு இன்கம் கிடைக்கும். லாஸோ நஷ்டமோ பரவாயில்லாமல் விவசாயம் பண்ணலாம், எல்லோரும் பண்ணலாம். ஓகேவா? இப்போ இந்த டிராக்டர் உழுதுகிட்டே இருக்கா. இது ஃபுல்லாக 4 இது எல்லாமே உழுததுக்கப்புறம் நெல்லை பூரா பிடுங்கி ஒவ்வொரு இடத்துல நடுவாங்க. கிளைமேட்டு ரொம்ப கூலிங்காகவே தான் இருக்குது. தண்ணி எப்போவுமே நிற்கும். நம்மகிட்ட கிணறு இருக்கிறதுனால எப்போவுமே தண்ணி நம்ம போட்டுருவோம். இது ஃபுல்லாக உழுது முடிச்சதுக்கப்புறம் அந்த நாற்றங்கால் இருக்கா, அதில் ஃபுல்லாக நெல்லை ஃபுல்லாக பிடுங்கி இதில் ஃபுல்லாக நடணும். நட்டுட்டுனாலே சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக வேலைக்கு இப்போ தான் வந்திருக்காங்க. நான் காலையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு ஈவினிங் வரைக்கும் இவங்க எல்லாருமே நட்டு முடிச்சுட்டு தான் போவாங்க. இதுக்கு ஆள் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் விவசாயம் யாருமே பண்ணுறதில்ல. ஆனால் நான் பண்ணுவோம். ஓகேவா? இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னா. ஒரு 3 மாதம் கழித்து நம்ம அறுவடை பண்ணுறதை பார்க்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.